Sri Thanshika Furniture. நம்ம பார்த்தீங்கன்னா sofa full and full sofa தயார் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ கஸ்டமர்ஸ்க்காக ஒரு சோஃபா ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா செவன் பை செவன் பண்ணி கொடுத்துருக்கோம். நாங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா செவன் பை நைன் பண்ணி கொடுப்போம். ஸோ கஸ்டமர் கேட்கறதுக்காக செவன் பை செவன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்வைடில் பண்ணி கொடுத்துருக்கோம். டீபாய் அண்ட் குஷன் எல்லாமே வந்து ஸ்வைடு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட்ல பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா சாஃப்டா இருக்கும். நீங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் சாஃப்டா இருக்கு, உங்களுக்கு கீழே அமுவும் கிடையாது. இது என்னன்னா full and full super soft, அஞ்சு வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னாலும் ஃபோம் ஏதாவது டேமேஜ் ஆனால் உங்களுக்கு ஃப்ரீயாவே நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது எவ்வளவு பெரிய வெயிட் ஆனாலும் தாராளமா தாங்கும். நானே ஒரு செவன்டி கேஜி இருக்கேன், தாராளமா தாங்குது. என்னைய ஃபுல்லா தாங்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க கஸ்டமர்ஸ்க்காக ஒரு டீ பாய் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். ரெண்டு பில்லோ ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க வாங்க, உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ், நீங்க எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். நேரா வாங்க, நம்ம ஷோரூம் வாங்க. அந்த ஷோரூம் இருக்கு, நம்ம திருச்சி ஏர்போர்ட் நம்ம ஷோரூம் இருக்கு. ஃபேக்டரி வரா இருந்தாலும் ஃபேக்டரி வாங்க, நேரா வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் அண்ட் கம்ஃபர்ட் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். Thank you.